அண்மை செய்தியை தொடர்ந்து தற்போது ஒரு உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். nellai கூட்டுப்புளி பகுதியில் கடல் அரிப்பை தடுக்கும் தூண்டில் வளைவு பணியை விரிவுபடுத்த கோரி மீனவர்கள் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். nellai கூட்டுப்புளி பகுதியில் கடல் அரிப்பை தடுக்கும் வகையில் தூண்டில் வளைவு பணியை விரிவுபடுத்த கோரி அங்கு இருக்கக்கூடிய மீனவர்கள் 5வது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களை நெல்லையிலிருந்து எமது செய்தியாளர் செல்வராஜ் வழங்க கேட்கலாம். செல்வராஜ், விவரம்.
nellai மாவட்டத்தில் உவரி, கூட்டப்புளி, கூடுதாழை உள்ளிட்ட 10 மீனவ கிராமங்கள் என்பது உள்ளன. இந்த மீனவ கிராமங்களில் தொடர்ந்து கடல் அரிப்பு என்பது அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. சில மீனவ கிராமங்கள்ல இந்த தூண்டில் வளைவு பாலம் அமைக்கப்பட்ட போதிலும் தற்போது கூட்டப்புளி கிராமத்துல அந்த தூண்டில் வளைவு பாலத்தை அமைக்க கோரியும் விரைவாக அமைக்க கோரியும் பல்வேறு இடங்கள்ல குறிப்பாக அந்த பகுதியில் விரிவுபடுத்தப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் மீனவ மக்கள் கடந்த 5 தினங்களாக தங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டு வருகிறார்கள். நேற்று முன்தினம் அவர்கள் ஒட்டுமொத்தமாக அந்த கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் அனைவரும் கடலில் இறங்கி கருப்பு கொடி ஏந்தி தற்போது அந்த போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டார்கள். குறிப்பாக இந்த சட்டமன்ற தொகுதி என்பது தமிழக சபாநாயகர் அப்பாவுக்கு சொந்தமான தொகுதியாகும். ஏன்னா ராதாபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டுதான் இந்த கூட்டப்புளி கிராமம் என்பது உள்ளது. இந்த கிராமத்தில் தொடர்ந்து அந்த மீனவ மக்கள் தற்போது வரை அந்த கோரிக்கை வைத்த பிறகும் தமிழக அரசும் மீன்வளத்துறையும் அதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக கடல் அரிப்பின் போது வீட்டுக்குள்ளவே கடல் நீர் புகுந்ததன் காரணமாக அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களும் மீனவர்களும் ஒரு பீதியில் ஆழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த நிலையில் கடந்த 5 தினங்களாக தங்கள் போராட்டத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். 5வது நாளாக இன்றும் அந்த கிராமத்தில் உள்ள அனைத்து பகுதியிலும் தமிழக அரசை கண்டித்தும் தமிழக சபாநாயகரை கண்டித்தும் அந்த பகுதியில் கருப்பு கொடி ஏந்தியும் ஒவ்வொரு வீடுகளிலும் கருப்பு கொடி கட்டியும் தங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டு வருகிறார்கள். தமிழக அரசு அங்கு உள்ள தூண்டில் வளைவு பாலத்தை விரைந்து முடிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் அந்த பாலம் விரைந்து முடிக்கப்படவில்லை என்றால் அப்பகுதியில் உள்ள பொதுமக்களின் அந்த கரையோர பகுதியில் உள்ள வீடுகள் அனைத்தும் அழிந்துவிடும் என தெரிவித்து தங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். இதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அடுத்த வாரம் தங்களுடைய ரேஷன் கார்டு மற்றும் வாக்காளர் அடையாள அட்டை ஆகிய இரண்டையும் nellai மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் ஒப்படைப்பது என அந்த பகுதியைச் சேர்ந்த மீனவ மக்கள் தங்களுடைய தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.